நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு நாமக்கல் ஹைவேவில் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஹைவேலேருந்து கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் பாச்சல் அப்படின்ற ஒரு ஊருங்க. புதுச்சத்திரத்துக்கு முன்னாடி வரும். நீங்கள் பார்க்குறது தான் இது வந்து பிளாட்டுங்க. பழைய பிளாட்டுன்றதுனால நல்லா புல் முளைச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இடம் சூப்பரான இடங்க. நம்ம ஹைவேலேருந்து கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் பாச்சல் அந்த ஊரை தாண்டினோடனே இந்த பிளாட் இருக்குங்க. சூப்பரான இடம்னே சொல்லலாம். நானூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்க இந்த ஒரு சதுரடி. நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஒரு சதுரடியினோட விலை. இதனோட எஃப்எம்டி இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மேப்பு காமிச்சுன்னா உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு, வடக்கு, மேற்கு இந்த மாதிரி திசையெல்லாம் பிளாட் இருக்குது. ஆல்மோஸ்ட் இதில் இன்னொரு பதிமூணு பிளாட் இருக்குங்க. மீதியெல்லாம் முடிஞ்சுச்சு. இன்றைக்கி இந்த இடம் ரோடாக நம்ம சுத்தம் பண்ணி பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பரான இடமா இருக்கும். இங்கே இவ்வளோ தொலைவில் ஒரு நானூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஒரு சதுரடி கிடைக்கிதுன்னா அது அற்புதம், சூப்பரான ஒரு விஷயம்னே சொல்லாங்க. சுற்றிலுமே வீடெல்லாம் இருக்குது, நல்ல நல்ல வீடெலாம் இருக்குது. இந்த இடம் உங்களுக்கு வேணும், இல்லை இந்த இடத்தினோட மற்ற டீட்டெயில்ஸ் எதனா உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சொல்கிறேன், இதில் ஒரு பதிமூணு பிளாட் இருக்குங்க. ஒரு சதுரடி சதுரடியினோட விலை நானூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் மட்டுமே. இந்த இடம் வேணும் அப்படின்றவங்க இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.